சனி பயிற்சி என்றாலே மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. காரணம் என்றால் ரெண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி நமக்கு வந்து பன்னிரெண்டு ராசிகளை சுற்றி ஒரு முப்பது வருஷங்கள் டைம் எடுக்கின்ற ஒரு அற்புதமான பயிற்சி என்று சொன்னால் அது சனி பயிற்சி தான். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் கும்பராசியில் வந்து சனி பகவான் வந்து நுழைந்திருக்கிறார். இந்த சனி பயிற்சி மிக முக்கியத்துவம் தருவதாக கருதப்படுகிறது. காரணம் என்றால் சனி பகவானுக்கு மூல திரிகோண வீடு ஆட்சி பலத்தோட கூடியது. காலபுருஷ தத்துவராசிக்கு பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடாக சனி பகவானுக்கு கொடுக்கப்பட்டது. காரணம் என்றால் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தொழில் செய்ய வேண்டும். அந்த தொழிலில் உழைப்பு என்பது தேவைப்படுகிறது. அந்த உழைப்பின் மூலமாக உயிர் என்பதை பெறப்போகிறார்கள் என்று ஒரு கருத்துக்கு இணங்க இந்த பத்தாம் வீடு பதினொன்னாம் வீடு காலபுருஷ தத்துவராசிக்கு ஆகிய மேஷராசி கொடுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் சனி பகவானுடைய தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தா, யமனாக இருந்தாலும் சிவனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் தன்னுடைய நீதி நெறி தவறாமல் நீதிமானாளாக விளங்கக்கூடிய தெய்வங்கள் வரிசையில் இருந்தவர்களுக்கும் மனுஷர்களாக இருந்தாலும் அண்ட சராச்சரங்களை நீதி தவறாமல் பாராபட்சம் இல்லாமல் தீர்ப்பு கொடுக்கறதுலையோ கர்மபலனுக்கு ஏற்றபடி கர்ம பலன்கள் எந்த விதமான மாறுபாடு இல்லாமல் தருவதிலேயோ சனி பகவானுக்கு அற்புதமான பங்குண்டு. அதனால தான் சனி பகவானுக்கு சனீஸ்வரன் என்ற பட்டம் சிவபெருமான் கொடுத்திருக்கிறார். அதனால தான் தன்னுடைய அந்த நீதி கடவுளாக இருக்கிறதுனால நீதி வழங்குறதுல எந்த விதமான பாராபட்சம் என்பதை காட்ட மாட்டார். இந்த சனி பகவானுடைய பயிற்சி என்பது ரெண்டரை ஆண்டு காலம் இருக்கும். மிக மிக நீண்ட நாட்டுகள் வந்து ஒரு ராசியில தங்க அற்புதமான யோகத்தை செய்யக்கூடியவர். சில ராசிகளுக்கு நன்மை செய்வார், சில ராசிகளுக்கு தீமை செய்வார். ஏன்னா எல்லா ராசிகளுக்கு நன்மை செய்யணும் என்ற கருத்து கிடையாது. தன்னுடைய ஆதிபத்திய சிறப்புகள் மூலமா ஜென்ம ஜாதகத்தில் கர்ம பலன்களுக்கு தகுந்தாப்புல அவர் வந்து தகுந்தபடியே ஒரு நல்ல இடத்தை அவர் பிடித்து கொண்டு சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் இருக்கின்ற இடத்தை பொறுத்து அவருடைய விதி என்னன்றதை நம்ம கூறிவிடலாம். அதாவது சனி பகவான் எதுக்குன்னா கர்ம கிரகம், அது it is in a planet for karma. So சஞ்சித கர்மம் என்ன இருக்கிறது, எதனை பொறுத்து இந்த பூவுலகத்தில் வந்திருக்கிறா, என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கிறா அப்படின்றத பொறுத்து அவருடைய விதி விலைகளை வந்து நம்ம தாராளமாக கூறிவிடலாம். அதனால் இந்த உழைப்பு கிரகம் உயிர்வு உழைப்பு உயிர்வு பெற வேண்டும் என்றால் உழைப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் நடக்காது. அது உறுதியாக வந்து நடத்தி காட்டக்கூடியவர் சனி பகவான். அவருடைய வக்ர பயிற்சி என்பது இப்போ ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரை. ஏன்னா ரெண்டரை ஆண்டு காலம்ல அவருடைய வக்கர பயிற்சி என்பது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளை ஆண்டு நாலரை ஆண்டு காலம் பின்னோக்கு நகருவார். வக்கரம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னோக்கு நகரக்கூடிய ஒரு தன்மை என்பது வக்கரம். அதாவது சனி பகவான் ஏற்கனவே மந்த கிரகம், ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக போவார். அவரை மீண்டும் தன்னுடைய இயல்புக்கு மாறான ஒரு நிலையில் பின்னோக்கு வருகிறது என்பது. இதன் விளைவாக நிறைய வேலைகள் வந்து பூ உலகத்தில் நடக்கும். அதாவது ஸ்லோவாக மந்த போக்கில் போயிட்டு இருந்த ஒரு கிரகம் வந்து வேகம் எடுக்கும்போது அந்த வேகத்துக்கு ஏற்றபடி நன்மைகளோ தீமைகளோ உறுதியாக நடக்க நமக்கு வந்து நன்மை செய்வார். ஆக ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து சனி வக்கர பயிற்சி என்பதை வேகம் எடுக்கிறது. பல ராசிகளுக்கு அற்புதமான யோகங்களை தரப்போகிறது. சனி பகவான் இருக்கின்ற ஆதிபத்திய சிறப்புகள் மூலமாக அந்தந்த ராசிக்கு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கின்ற தசாபுக்திகளுக்கு ஏற்றபடி அது ராஜயோக காலமா அல்லது ராஜயோக தசாபுக்தி காலமா என்றது பொறுத்து யோகங்களை கொடுப்பார். ஆக பன்னிரெண்டு ராசிகள் இந்த முப்பது வருஷங்களுக்கு ஒரு தடவை நக நகர அதாவது நடக்கக்கூடிய அற்புதமான இந்த நிகழ்ச்சி பொறுத்து நம்ம, ஏன்னா கும்பராசியில் வந்து அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கர சஞ்சாரம் அடைகிறார். அதுக்கப்புறம் சதம் சதயம் வரை வந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். மீண்டும் நேர்கத்தில் வந்து சஞ்சாரம் பண்ணுவார். ஆக இந்த ரெண்டரை ஆண்டு காலத்தில் இந்த நாலரை மாதத்தில் இந்த வக்கர பயிற்சி என்பது மிக சூக்ஷ்மங்கள் நிறைந்ததாகும். பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான ராஜயோகங்களை கொடுக்க போகிறார், எத்தகையான அவயோக நிலைகள் உண்டாக்க போகிறார். ஏன்னா ஆயுளுக்காரக்கனாக அவர் திகழ்வதனால, தொழில்காரக்கனாக திகழ்வதனால, மக்களை தலைவன் என்று போற்றக்கூடிய மக்களுக்கு சார்ந்த ஒரு கிரகமாக இருக்கிறதுனால மக்களை கூட்ட கூட்டமாக வாழக்கூடிய நிலை கொண்டதாக சனி பகவான் வந்து நமக்கு காட்டுகிறது. அவருடைய யோக நிலைகள் எப்படி வக்கரகத்தில் ஒவ்வொரு ராசிக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு செயல்பட போகிறது என்றது ஒவ்வொரு ராசி வாரியாக. தாய் உணர்வு கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த சனி வக்கர பயிற்சி அமைந்து விடுகிறது. காரணம் என்றால் கடந்த நாலாண்டுகளாக என கண்டக சனி, அதுக்கப்புறம் அஷ்டம சனி காலத்தில் ஏழரை சனியில், அது அஷ்டம சனியில் கடகராசி அன்பர்கள் பயங்கரமான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அஷ்டம சனி காலம் வந்ததுக்கு பிறகு எல்லா மனிதர்களோட வாழ்க்கையில் பயங்கரமான அலைச்சல், பிரச்சனைகள், சம்பந்தம் இல்லாத வீண் குழப்பங்கள், குடும்பத்தில் மனசங்கடங்கள், பணத்தை விஷயத்தில் பயங்கரமான பற்றாக்குறை, எந்த ஒரு காரியத்தில் வந்து ஒரு முறைக்கு பல முறை அலைந்திருந்தும் வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை, அதிகாரிகள் ஒத்துழைப்பு தராத ஒரு அவல நிலை, உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு பயங்கரமான பளுச்சுமை, வேலையில் பயங்கரமான ஒரு தர்ம சங்கடங்களை சந்திக்கக்கூடிய நிலை, இடமாற்றம், ஊர் மாற்றம், சுத்தமாக நம்ம மனசுக்கு பிடிக்காத ஒரு இடத்துக்கு போய் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை, இப்போ இது போன்ற ஒரு அவல நிலைகளை வந்து அஷ்டம சனியில் சனி பகவான் வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பார். பர்டிகுலர்லி பூசத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து பயங்கரமான சோதனை காலம்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா சனி பகவானுடைய நட்சத்திரம் இல்லையா, கர்மனுடைய தாக்கம்ன்றது கண்டிப்பாக அந்த நட்சத்திரத்துக்கு இருக்கும். ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம், அதனால தான் மூணு பன்னெண்டு கூடையவனாக வர்றதுனால அதுவும் வந்து நமக்கு விரயத்தனாக இருக்கிறதுனால தான் கல்விக்காக வெளிநாட்டுக்கு போயிருந்தால் கூட அங்கே நாம் எதிர்பார்க்குற மாதிரி கிடைக்காம பல தொல்லைகள் ஏற்படலாம். புனர்பூசம் குரு பகவானுடைய நட்சத்திரம், பாக்யாதிபதி உங்களுக்கு. இவன் இந்த புனர்பூசத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் தப்பிச்சிருப்பாங்க. மற்ற எல்லா நட்சத்திரம், அதாவது பூசத்தில் பிறந்தவங்க ஆயில்யத்தில் பிறந்த கண்டிப்பாக வந்து அஷ்டம சனி தாக்கத்தில் அவதிப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள்ன்றது மாற்று கருத்து இல்லை. ஆனால் பொதுவாக என்னன்னா அஷ்டம சனிக்கு வரும்போது அஷ்டம சனி நமக்கு என்ன, சனி எட்டில் வர்றாரு. எட்டுன்னு என்ன, நமக்கு வந்து ஒரு மறைவு ஸ்தானம், ஒரு கெட்ட ஸ்தானம். கெட்ட ஸ்தானத்தில் சனி வர, இப்போ கெட்டவனை வந்து மறைவு ஸ்தானத்தில் வர்றதுனால தான் நமக்கு நன்மையும் தான் நடக்கணும் அப்படின்ற ஒரு சிலருக்கு ஒரு கேள்வி வரும். அது உண்மைதான். அதுக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம் நிறைய சமயத்தில், கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம். இப்போ அஷ்டமத்தில் சனி பகவான் வந்து அமர்வது என்பது ஆட்சி மூலத்திரிகோண வீடுல ஒரு வகையில் வந்து ராஜயோகம் தான். இப்போ பதவிகள் பெறக்கூடியவங்க நிறைய பேருக்கு இந்த சூழ்நிலை இருந்திருக்கும். கடகராசிக்காராக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு அஷ்டம சனி ஜென்ம ஜாதகத்தில் சனி பலமாக இருந்திருப்பார். அஷ்டம சனி காலத்தில் அவங்களுக்கு ஒரு ராஜயோகம் தரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டதுனால அது நிச்சயமாக வந்து பதவி யோகம் பெறுவார்கள். அதுதான் அஷ்டம சனி ஆனால் விபரீத ராஜயோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் நிறைய சமயத்தில். இது ஒன்று. இப்போ நமக்கு என்னன்னா இந்த அஷ்டம சனி தொந்தரவு கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற சனி பகவான் வந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி வந்து வக்கரமடைகிறார். அதனால தான் நமக்கு என்னன்னா இந்த நாலரை மாதம் காலம், அதாவது நவம்பர் பதினஞ்சு வரை இருக்கின்ற காலம் மிக விசேஷமானதாக கடகராசி அன்பர்களுக்கு அமைய போகிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதாவது நல்லா இருந்த நேரத்தில், அதாவது வக்கர காலம், அதாவது இப்போ சனி பகவான் வந்து மூணு ஆறு பதினொன்று இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போது தாராளமான ராஜயோகம் தருவார். கெட்ட ஸ்தானங்கள் ஏற்கனவே இருந்திருக்கும் பாருங்க, அவங்களுக்கு இப்போ வக்கரம் அடையும் போது பயங்கரமான யோகம் தருவார். அதுதான் சனி பகவானுடைய வக்கரம் என்றது வந்து நிறைய பேருக்கு என்னன்னா வக்கரம்னு ஒரு டவுட் இருக்கு. அதாவது வக்கரம்னா செய்யும் தொழில் ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு சிக்கல் உண்டாகுமா? வக்கரம் என்பது வந்து தன்னுடைய இயல்புக்கு மாறான ஒரு பின்னகர்வுன்னு சொல்லுவா. கிரகங்களை பின்னோக்கி போகாது, பட் நமக்கு வெளி தோற்றத்துக்கு அப்படி தெரியும்.
ஸோ அப்போது ஏற்கனவே சனி பகவான் வந்து மந்த கிரகம், அவரை பின் நகர்றாரு. நகரும்போது தன் இயல்புக்கு மாறானது நடக்கிறதுனால ஏற்கனவே ஸ்லோ பிளானெட்டு ஸ்டடியே போயிட்டுருக்குது. இப்போ கொஞ்சம் ஆக்சலேஷனை கூடி வருதுன்னும் போது நமக்கு இன்னும் நன்மைகள் நடக்க வேண்டியது கொஞ்சம் வேகமாக நடக்கும். ஏற்கனவே கெடுதல் தண்ணி பண்ணிட்டு இருக்காரு, அப்போ மைனஸ் வந்து ப்ளஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். இதன் விளைவாக என்ன நன்மைகள் நமக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கிருந்தபடியே சனி பகவான் என்ன பண்ணுறாரு, கும்பத்தில் இருந்தபடியே குடும்பஸ்தானத்தையும் பார்க்குறாரு. சனி பகவான் பார்வை குரு பகவான் பார்வை மாதிரி நமக்கு நன்மை தராது இல்லையா? அதனால தான் சனி பகவான் குடும்பத்திலும் பார்க்கும்போது குடும்பத்தில் குழப்பங்கள் உண்டு பண்ணுவார். ஏன்னா சனி பார்வை கொடூரமானது. அதனால தான் ரெண்டாம் வீட்டுன்னு பார்க்கும்போது நமக்கு தன விஷயத்தில், அதாவது நீங்கள் யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்க, நான் இன்னைக்கு பணம் தரேன், எத்தனை எந்த எந்த தேதியில் உங்களுக்கு நான் காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிங்கன்னா நிச்சயமாக அந்த வாக்கு வந்து நீங்கள் காப்பாற்றிக்க முடியாது. அதனால தான் தயவு செஞ்சு அந்த அஷ்டம சனி காலத்தில், அர்த்தாஷ்டம சனி காலத்தில் நீங்கள் வந்து யாருக்கும் வந்து எந்த விதமான வாக்கோ அல்லது ஜாமீன் கையெழுத்தோ இந்த மாதிரி ரிஸ்க்கு சம்மந்தமான விஷயங்கள், அதாவது ஒரு அஷ்டம சனி வருதுன்னா நமக்கு என்ன அர்த்தம், ஒரு ரிஸ்க் நடந்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம். இந்த ரிஸ்க் நடக்கிற நேரத்தில் நீங்கள் புதுசாக எதுவும் ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா என்ன ஆயிரும், அது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறிவிடும். அதனால தான் ரெண்டாம் வீட்டுக்கு உண்டாகினா தனஸ்தானம், பணத்தில் பயங்கரமான தடுமாற்றம், கொடுக்கல வாங்கல சிக்கல், வாக்கு நல்லதே பேசினாலும் அது திரும்பிக்கும் வேற மாதிரி போயிடும். அதெல்லாம் பேசாமல் இருக்க சொல்கிறீங்களா? பேசாமல் இருக்க வேண்டாம், உஷாராக பேசணும். அதாவது யாருக்கும் ஒரு புண்படுத்தாத. இப்போ யாராவது ஒரு மேலதிகாரிகளை வந்து நம்ம இந்த வேலை நீ சரியாக பண்ணலைப்பா, நீ பண்ண பண்ணும்போது ஏன் சார் நான் நல்லா பண்ணது நீங்கள் எப்படி சார் பண்ணலைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. சரி சார் நான் பார்த்து செய்கிறேங்க. இப்படி நீங்கள் அனுசா அதாவது ஒரு அனுசரணையாக போகும்போது உங்களுக்கு எந்த விதமான வாக்குஸ்தானத்தில் பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் குடும்பத்தில் குளறுமுடி. இப்போ சரி வெளியேன்னா நமக்கு தொல்லை பண்ணுறாங்க, பேசினா ஏதோ ஒரு பிரச்சனை வில்லங்கம் வருது. வீட்டுக்குள்ளே பேசலாம்னா வீட்டுக்குள்ளே பேசினாலும் வில்லங்கம் வரும். அப்போ பேசாமல் இருக்க சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் அப்போ அதாவது பேசும்போது கவனத்துடன் பேச வேண்டும். ஏதாவது வந்து இப்போ நீங்கள் சார் நீங்கள் திங்கக்கிழமை கொடுத்துருவீங்களா அப்படின்னு ஒருத்தர் நம்மளை கேட்குறாரு. பார்க்குறேன், முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் நான் என்னால் பண்ண முடியுமோ பண்ணுறேன். அப்படி ஒரு சாதுரியமாக நீங்கள் சொல்லி காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும். அது ஒன்று. அதுக்கப்புறம் ஏழாம் பார்வை சனி பகவானுக்கு வந்து அது ஏழாம் பார்வை. மூணாம் பார்வை மூணாம் பார்வை எங்கே விழுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து தொழில் ஸ்தானத்து மேலே விழுது, பத்தாம் வீட்டு மேலே விழுது. பத்தாம் வீட்டு மேலே விழுகிறதுனால கடக ராசி என்பது தொழிலில் தடங்கள் ஏற்படும், தொழிலில் பிரச்சனைகள் ஏற்படும், தூர அதாவது செய்யும் உத்தியோகத்தில் ஏதாவது இடமாற்றம் ஏற்படும், உத்தியோகத்தில் திடீர்னு வந்து அதனால தான் அங்கேயும் உத்தியோகத்துலேயும் தொல்லை வர்றதுனால தான் நம்ம அனுசரணையாக ஜாகிரதையாக செயல்பட வேண்டும் என்பது அவசியமாகிறது. அது ஒன்று.
அதுக்கப்புறம் பத்தாம் பார்வை சனி பகவானுக்கு ரொம்ப வலிமையான பார்வை, மூணு ஏழு பத்து. பத்தாம் பார்வை எங்கே விழுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து பத்தாம் பார்வை நமக்கு துலாம் மேலே விழுகிறது. துவல் துலாம் மேலே விழும்போது உங்களுக்கு வந்து மூணாம் பாவத் நாலாம் பாவத்தில் கடகராசி என்பளுக்கு நாலாம் பாவத்தில் விழுகிறது. நாலாம் பாவம் என்பது என்ன? வண்டி வாகனங்கள், வீடு, படிப்பு, கல்வி, அம்மா, தாயார், தாய் வர்க்கம் எல்லாம் வருது அதில், சுகம். இப்போ நமக்கு இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்களை ஜாகிரத்தாக செல்ல வேண்டும். அம்மா உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ஜாகிரத்தாக இருக்க வேண்டும். ஏன்னா அஷ்டம சனி, அஷ்டம சனியில் நமக்கு வக்கரம் அடைகிறது, நன்மை செய்யும். நன்மை வரும்போது நன்மை நடக்கட்டும், அது பற்றி கவலை இல்லை. ஆனால் கெடுதல் வராமல் பார்க்க வேண்டியது என்பது நம்மளுடைய ஒரு கனிவான ஒரு ஜாகிரதையாக இருக்க வேண்டும் அல்லவா? ஸோ அதனால தான் என்ன பண்ண, வண்டி வாகனங்களை செல்லும் போது மிகுந்த ஜாகிரத்தோடு செயல்பட வேண்டும். அம்மா உடல் ஆரோக்கியத்தோடு ஜாகிரத்தாக இருக்க வேண்டும். படிப்புக்காக பிள்ளைகள் வெளியே போகிறாங்க வராங்க, ஜாகிரதையை பார்க்க வேண்டும். வீடு கட்டுறது எண்ணங்கள் இப்போதுக்கு நம்ம போஸ்ட்போன் பண்ணிக்கணும். அஷ்டம ஜில்ல யாரும் பண்ண மாட்டாங்க, சிலரை பண்ணி பாதியில் நின்று போச்சு இந்த டைமில் செய்யலாமா அப்படின்றது வந்து மறுபடியும் அங்கே ஏதோ ஒரு பணம் மாட்டிக்கிறது, இல்லை மேஸ்திரி வராமல் போகிறது, இல்லை மேஸ்திரி வந்த மேஸ்திரி நமக்கு வெள்ளங்கம் பண்ணுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு. கடகராசி அன்பர்களுக்கு இந்த வக்ரசனி காலம் சிறப்பாக இருக்கும். வரது நீங்கள் ஏற்றுக்கொண்டு நன்றாக, இப்போ ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்துச்சு தாராளமாக போங்க, உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். ஒரு புது தொழில் தேடி வந்துச்சு, எடுத்துக்கிங்க, செய்யுங்க, நல்லது நடக்கும். ஏதோ எந்த விதமான அதிருஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய அதிருஷ்டங்களை நீங்கள், அதாவது நம்ம முயற்சி பண்ணாமல் எப்படி சார் தேடி வரும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சனி பகவான் வக்கர வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். ஸோ தேடி வரும் வாய்ப்புகள் தேடி வரும். அது பயன்பெற்று கொண்டு நல்ல யோக நிலைகள் நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள். ஆக கடகராசி என்பவர்களுக்கு எடுக்கும் முயற்சிகளில் தாமதம் ஏற்படுகிறது என்ற கவலை மறந்துவிட்டு எதுவும் பொறுமையாக செயல்பட்டால் எல்லா கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் கடந்து வருவீர்கள் என்றது உறுதியான உண்மை. ஆக அஷ்டம சனி கஷ்டங்களை கொடுத்தாலும் அஷ்டம சனியில் சனி வக்கர பயிற்சி என்பதை உங்களுக்கு விசேஷமான யோகத்தை தரக்கூடியதாக அமைந்துவிடும். இந்த நாலரை மாதம் வர வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தொழிலில் வளம் பெற்று சீரும் சிறப்பாக வாழ்வீர்கள் நான் நம்புகிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து.